Hello aspirants, so இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஸோ டெய்லி டெஸ்ட்டு, சரிங்களா? ஸோ டெய்லி டெஸ்ட்டு அதுக்கான ஆன்சர் கீ தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? இது வந்து இருபத்தி அஞ்சாவது தேர்வு எப்போனா ஸோ மார்ச் இருபத்தி மூணு சாட்டர்டே, சரிங்களா? ஸோ சாட்டர்டே இன்றைக்கி நடந்த எக்ஸாம் தான், சரிங்களா? சரி வாங்க கொஸ்டின்குள்ளே போகலாம். சரிங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்குறாங்கன்னா, ஸோ பாபர் தமது சுயசரிதையை எந்த மொழியில் எழுதினார் அப்படின்னா துருக்கிய மொழியில் தான் எழுதியிருக்காரு, சரிங்களா? ஸோ எந்த மொழியில் எழுதியிருக்காரு? துருக்கிய மொழியில் தான் எழுதியிருக்காரு, சரிங்களா? ஸோ என்ன அதுக்கான பேர் என்னது? துசுக் இ பாபரி, சரிங்களா? ஸோ துசுக் இ பாபரி, சரிங்க. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின், அரசு அரியணை என்பது மலர் படுக்கை அல்ல என உணர்ந்த ஸோ முகலாய அரசர் யாருன்னா ஹுமாயூன், சரிங்களா? ஸோ அரசு அரியணை என்பது, ஸோ அரசு அரியணைங்கிறது மலர் படுக்கை அல்ல அப்படின்னு உணர்ந்தவர் யாருங்க? ஸோ ஹுமாயூன். அடுத்து மூணாவது கொஸ்டின், கப்பல் கட்டும் தொழில்நுட்பத்தை உலகத்திலேயே உலகே உலகத்திலேயே கண்டறிந்த முதல் மனிதர் யாருன்னா அக்பர் தான், சரிங்களா? ஸோ கப்பல் கட்டும் தொழில்நுட்பத்தை உலகத்திலேயே கண்டறிந்த முதல் மனிதர் யார்? அக்பர். அடுத்து உயிர் வா உயிர் வாழும் புனிதர் என அழைக்கப்பட்டவர் யாருன்னா அவுரங்கசீப் தான், சரிங்களா? ஸோ உயிர் வாழும் புனிதர். அடுத்து இந்துஸ்தானின் பேரரசர்னாலே பாபர், சரிங்களா? ஸோ இந்துஸ்தானோட பேரரசர் யார்? பாபர். அடுத்து யாருடைய காலத்தை முகலாயர்களின் பொற்காலம் அப்படின்னா ஷாஜஹான். சீகன் பால்கு புதிய ஏற்பாட்டை தமிழில் மொழிபெயர்த்த ஆண்டு பதினேழு பதினான்கு, சரிங்களா? ஸோ புதிய ஏற்பாட்டை எப்போ தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணார்? பதினேழு பதினாலு. ராமரை கடவுளின் அவதாரமாக சித்தரித்தவர் துளசிதாசர். யாருங்க? துளசிதாசர். அடுத்து தீன்பனா என்னும் புதிய நகரத்தை உருவாக்கியவர் ஹுமாயூன், சரிங்களா? ஸோ தீன்பனா என்னும் புதி புதிய நகரத்தை உருவாக்கியவர் யார்? ஸோ ஹுமாயூன். அடுத்து ஜப்தி முறையை கொண்டாந்தவர் அக்பர். தாஜ்மஹால் கட்டப்பட்ட காலம் வந்து பதினாறு முப்பத்தி ஒன்றுலேருந்து பதினாறு ஐம்பத்தி மூன்று, சரிங்களா? அடுத்து உலகின் ஒளி யாருன்னா மெஹருனிஷா, அதாவது நூர்ஜஹான். ஜஹாங்கீர் பிறந்த ஆண்டு ஸோ பதினாறு ஐம்பத்தி ஒம்போதில் பதேபூர் சிக்ரியில் தான் யார் பிறப்பா? ஸோ ஜஹா ஜஹாங்கீர் பிறப்பார். அடுத்து மன்சப்தாரி முறையை அறிமுகப்படுத்துவர் யாருன்னா அக்பர் தான், சரிங்களா? ஸோ அக்பர். அடுத்து பதினஞ்சு ஜீரோ எட்டில் காபூலில் பிறந்தவர் யாருன்னா ஹுமாயூன். யாருங்க? ஸோ ஹுமாயூன். அடுத்து செங்கோட்டை கட்டப்பட்ட ஆண்டு எதுனா எப்போனா பதினாறு முப்பத்தி ஒம்பது, ஸோ ஷாஜஹானாபாத், சரிங்களா? ஸோ செங்கோட்டை கட்டப்பட்ட ஆண்டு மற்றும் இடம்னாலே இங்கே தான். ஸோ பதினாறு முப்பத்தி ஒம்போதில் ஷாஜஹானாபாத், சரிங்களா? அடுத்து ஜஹாங்கீர் அவைக்கு சர் தாமஸ் ரோ வந்த ஆண்டு பதினாறு பதினெட்டு, சரிங்களா? எப்போங்க? ஸோ பதினாறு பதினெட்டு. சரி, அடுத்து பதினெட்டாவது கொஸ்டின், ஸோ ராஜா மான்சிங்கை அக்பர் எந்த நகருக்கு ஆளுநராக நியமித்தார்னா ஸோ காபூல், சரிங்களா? ஸோ ராஜா மான்சிங் எதோடைய எந்த நகரத்தோட ஆளுநர்? ஸோ காபூல். ஹுமாயூன் ஷெர்ஷாவிடம் தோற்ற பிறகு எங்கு தப்பித்தார் அப்படின்னா ஈரானுக்கு போனார், சரிங்களா? ஸோ ஈரானுக்கு போயிட்டு அமரக்கோட்டையில் தான் யார் பிறப்பா? ஸோ அக்பர் வந்து பிறப்பார். அக்பரின் நூலகத்தில் எத்தனை கையெழுத்து பிரதிகள் இருந்துச்சு அப்படின்னா நாலாயிரம் கையெழுத்து பிரதிகள் இருந்துச்சு.
பாபர் எந்த ஆண்டு காபூலின் ஆட்சி பொறுப்பேற்றார்னா பதினஞ்சு ஜீரோ அஞ்சில் தான் பா காபூலை கைப்பற்றி ஸோ ஆட்சி அமைப்பார். முகலாயர்களோட தலைநகரம் அப்படின்னாலே எதுனா ஆக்ரா தான். சரிங்களா? ஸோ ஆக்ரா. நவீன நாணய முறையின் தந்தைனாலே ஷெர்ஷா. ஸோ ஹால்டிகெட் போர் எப்போனா பதினஞ்சு எழுபத்தி ஆறில் நடந்துச்சு. அக்பருக்கும் ராணா பிரதாப் சிங்குக்கும் நடந்துச்சு. சரிங்களா? ஸோ அக்பருக்கும் ராணா பிரதாப் சிங். அப்புறம் யார் தன்னுடைய சுயசரிதையில் விலங்குகள், மரங்கள், பூக்கள், பழங்களை பற்றி குறிப்பிட்டுள்ளார் அப்படின்னா பாபர். சரிங்களா? ஸோ விலங்கு, மரம், பூக்கள், பழங்கள் பற்றி குறிப்பிட்டுள்ளவர் யார்? பாபர். அடுத்து ஜெசியா மற்றும் புனித வரியை மீண்டும் விதித்தவர் யாருன்னா ஸோ அவுரங்கசீப். சரிங்களா? ஸோ மயிலாசனத்தை டேஷா மாட்டு நாதிர்ஷா அடித்து சென்றார்னா பதினேழு முப்பத்தி ஒன்பது. சரிங்களா? ஸோ நாதிர்ஷா வந்து எப்போ எடுத்துகிட்டு போனார்? ஸோ பதினேழு முப்பத்தி ஒன்பதில். அக்பர் எந்த கோவிலை கட்டுவதற்காக நிலத்தை தானமாக வழங்கினார்னா ஸோ பொற்கோவில், அமிர்தசரஸ் பொற்கோவில். அடுத்து ஜஹாங்கீரின் கல்லறை எங்கே இருக்குன்னா சதாரா. ஸோ ஜஹாங்கீர் அவர்களுடைய கல்லறை எங்கே இருக்குது? ஸோ சதாராவில் இருக்குது. அடுத்து புராண கிலா என்ற கட்டிடத்தை டெல்லியில் உருவாக்கியவர் யாருன்னா ஷெர்ஷா. சரிங்களா? ஸோ புராண கிலா உருவாக்கியவர் ஷெர்ஷா. அடுத்து சில்லறை சில்வர் நாணயத்தை வெளியிட்டவர் யார் தான்? ஷெர்ஷா தான். சரிங்களா? ஸோ சில்வர் நாணயத்தை வெளியிட்டவர் யார் தான்? ஷெர்ஷா அவர்கள் தான். சரிங்களா? அடுத்து அக்பரோட வளர்ப்பு தாயார்னா மேகம் அனைக்கா. சரிங்களா? ஸோ மேகம், சரிங்களா? ஸோ மேகம் அனைக்கா. அடுத்து ஷெர்ஷா ஆட்சியில் திவானி விசாரத், திவானி இன்ஷா. ஸோ திவானி விசாரத் அப்படின்னா வருவாய், திவானி இன்ஷா அப்படின்னா நிர்வாகம் மற்றும் தகவல் தொடர்பு. அடுத்து ஹுமாயூன் எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு அரசனானார்? ஸோ பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம். எத்தனை வருஷத்துக்கு அப்புறம்? பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் அரசனானார். அக்பர் அவையில் இருந்த ஓவியர் மற்றும் இசை மேதையார்னா தஷ்வந்த் அண்டு தான்சேன். ஸோ தஸ்வந்துங்கிறவர் ஓவியர், தான்சேன்கிறவர் இசை மேதை. அடுத்து கலிஞ்சார் போர் பதினஞ்சு முப்பத்தி ஒன்று. சரிங்களா? ஸோ கலிஞ்சார் போர் இப்போ பதினஞ்சு முப்பத்தி ஒன்று. அடுத்து அக்பருடைய கல்லறை எங்கே உள்ளதுன்னா காபூல். சரிங்களா? ஸோ அக்பருடைய கல்லறை கல்லறை எங்கே இருக்குன்னா ஸோ காபூலில் இருக்குது. அடுத்து பில்கிராம் போர் நடைபெற்ற ஆண்டு பதினஞ்சு நாற்பது பதினஞ்சு நாற்பது. அடுத்து நீதி சங்கிலி கட்டியவர் ஜஹாங்கீர், நமக்கு தெரியும். இதுக்கு இன்னொரு பேர் ஷாபார்ஜ். சரிங்களா? ஸோ ஷாபார்ஜ், இதுக்கு இன்னொரு பேர் வந்து ஷாபார்ஜ். அடுத்து அக்பர் பதேபூர் சிக்ரியில் டேஸ் என்ற வழிபாட்டு கூடம், இபாதத் கானாங்கிற வழிபாட்டு கூட்டம் பதினஞ்சு எழுபத்தி அஞ்சில் கட்டினார். சீக்கிய மதத்தின் ஐந்தாவது குரு தே அர்ஜுன் தேவ். அபுல் ஃபாசல் எழுதிய நூல் அயனி அக்பரி அல்லது அக்பர் நாமா. அடுத்து ஷாஜஹானோட படைத்தளபதி யாருன்னா மக்பத் கான். யாருங்க? ஸோ மக்பத் கான். அக்பர் அவையில் இருந்த வருவாய்த்துறை அமைச்சர் யாருன்னா தோடர்மால். சரிங்களா? ஸோ சலீம் என்ற இயற்பெயர் கொண்டவர் ஜஹாங்கீர். அடுத்து புலந்தர் வாசா என்ற நுழைவாயிலை கட்டியவர் யாருன்னா அக்பர் தான். சரிங்களா? ஸோ புலந்தர் வாசாவை கட்டினவர் யார்? ஸோ அக்பர்.
அடுத்து ஜஹாங்கீரோட சுயசரிதை துசுகிஹி ஜஹாங்கிரி. அடுத்து சீக்கியர்களோட புனித நூல்னாலே ஆதி கிரந்தம். அடுத்து முத்து மசூதி கட்டப்பட்ட இடம் ஆக்ரா. ஸோ முத்து மசூதி எந்த இடத்துல கட்டியிருக்காங்க? ஆக்ராவில் கட்டியிருக்காங்க. அடுத்து ஷாஜஹான் கல்லறை உள்ள இடம் லாகூர். சரிங்களா? அடுத்து பிற்கால முகலாயன் கடைசி அரசர் இரண்டாம் பகதூர் ஷா. அடுத்து இரண்டாவது பானிபட் போர் எப்போ நடந்துச்சுன்னா நவம்பர் அஞ்சு பதினஞ்சு ஐம்பத்தி ஆறு. சரிங்களா? ஸோ நவம்பர் அஞ்சு பதினஞ்சு ஐம்பத்தி ஆறு. அடுத்து ஹுமாயூனுக்கு எதிரானவன் யாருன்னா ஷெர்ஷா. சந்தேரி போர் யார் யாருக்குன்னா ஸோ பாபருக்கும் மேதினி மேதினி ராய்க்கும் இடையில பதினஞ்சு இருபத்தி எட்டில் நடந்துச்சு. தீன் இலாஹி கோட்பாட்டு யார் கொண்டாந்தா? அக்பர் கொண்டாந்தார் பதினஞ்சு எண்பத்தி ரெண்டு. ஸோ அக்பர் அவர்கள் ஸோ பதினஞ்சு எண்பத்தி ரெண்டில் தீன் இலாஹி. அடுத்து பாபரோட தந்தை யாருன்னா உமர் ஷேக் மிஸ் மிர்ஷா, உமர் ஷேக் மிர்ஷா. அடுத்து கம்ரான் அஸ்காரி ஹிண்டால் யாருடைய சகோதரர்கள்னா ஹுமாயூனோட சகோதரர்கள். அடுத்து ஆலம்கீர் யார்? அவுரங்கசீப் தான் ஆலம்கீர். சரிங்களா? அடுத்து தவறுபடும் ஆணையத்தை வெளியிட்டவர் அக்பர். அடுத்து மயிலாசனம் யாருடைய காலத்தை சேர்ந்ததுன்னா ஷாஜஹான் அவர்களுடைய காலத்தை சேர்ந்தது. சரிங்க, அப்படியே அடுத்து நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் போயிடலாம். சரிங்களா? So current affairs question first question. So மக்களவைத் தேர்தலில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் எங்கே போட்டியிடுகிறார் அப்படின்னா ராமநாதபுரத்தில் போட்டியிடுறார். சரிங்களா? ஸோ அஇஅதிமுகவுக்கு எத்தனை தொகுதிகள்? முப்பத்தி மூன்று தொகுதிகள். சரிங்களா? சரி, ஐபிஎல் போட்டியில் அதிக முறை சாம்பியன் பட்டம் வென்ற அணிகள் Chennai Super Kings and Mumbai Indians. அடுத்து உலக தண்ணீர் தினத்தின் கருப்பொருள். ஸோ தீம் என்னென்னா so leveraging water for peace. சரிங்களா? அடுத்து டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால். ஸோ இவர் வந்து நியூஸ் பேப்பர்லேருந்து கைதாயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம். அடுத்து ஐபிஎல் தொடரில் அதிக சிக்ஸர் அதிக ஸ்கோர் அடித்தவர் யாருன்னா ஸோ கிறிஸ் கெயில் தான். யாருங்க? Chris Gayle. அடுத்து உலக தண்ணீர் தின தண்ணீர் தினம் எந்த ஆண்டு முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டது அப்படின்னா பத்தொம்போது தொண்ணூற்றி மூணு. அடுத்து ஐபிஇ என்பதன் விரிவாக்கம். சரிங்களா? ஸோ ஐபிஇ ஸோ ஐபிஇ என்பதன் விரிவாக்கம் இன்ஸ்டியூட் ஆஃப் பப்ளிக் என்டர்பிரைசஸ். அடுத்து ஆப்கானிஸ்தானில் தற்கொலை தாக்குதலில் எத்தனை பேர் உயிரிழந்தனா இருபத்தி ஒரு பேர். அடுத்து பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் எங்கே போட்டியிடறாருன்னா கோவையில் போட்டியிடுறார். சரிங்களா? சரிங்க. ஸோ இதுதான் முக்கியமான நம்ம இன்றைக்கி நடத்தின டெஸ்ட்டு. சரிங்க, அடுத்த வீடியோவில் அடுத்த டெஸ்ட்டை பற்றி பார்க்கலாம். Thank you.